Karuppasamy, Thoothukudi Pudukkottai, தலைவன் தலைவி அல்லது அரசன் பெண்ணடியா. நெருங்கி நெருங்கி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. பழகும் போது வாக்கியாபாரத்து பக்கத்துல என் குதிரை போகுதே, அங்கே என்ன இருக்கிறது? அப்போ தூத்துக்குடி புதுக்கோட்டைன்னு சொன்னதுக்கு பிழப்புக்கு அங்கே போயிட்டேன். அப்படியா? சிவபெருமானுடைய ஆசி பெற்ற மகனே, ருத்ராட்சத்தை எங்கே? அது புதுமையாக கெட்ட வேண்டாமா? கெட்டணும்லா? உன் வீட்டுக்குள்ள ஒரு பே தேவதை வந்து உள்ள நிற்கிடாம். என்ன நிக்கி? ஒரு ஆத்மாவினுடைய ஆவி உன் வீட்டுக்குள்ள வந்து நிக்கி. இரவில் தூங்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய கண்களுக்கும் கருத்துக்கும் தெரிந்து உள்ள உபாதையை கொடுக்கு. உனக்கு ஜனவசியத்தை மக்கள் உன்னை ஒரு காலத்தில் தேடி வந்தாங்க, அவைகளெல்லாம் தடுத்து நிறுத்தி உன் தொழிலை கெட்டிட்டாங்க. அந்த தேவதையை வெளியிலே விரட்டி விட்டால் உன்னுடைய தொழிலும் ஓங்கிரும், உன் கடனும் தீந்துரும், உனக்கு புகழும் கிடைச்சிரும். இதை பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. அம்மா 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 அம்மா, இந்த இடுப்பு வலிக்கு, இந்த இடுப்பு வலிக்கு. இடுப்புல ஒருத்தி பிள்ளைய வச்சுக்கிட்டு வராளே, அவ யாருப்பா?
இடையில முப்பந்த நெசிங் கோயில் பேர்.
எசிக்கமாளா? கால் வந்துட்டு வா. எதையும் பேசக்கூடாது, ஒரு ஸ்தலத்தை குறை சொல்லக்கூடாதுல்ல, உண்மையா இல்லையா? நமக்கு அது தேவையில்லை. நான் நல்லா கணியா, அதோட கதையை முடிச்சுக்கா. சராரா அங்கே தெளிவோ, நீங்கள் தெளிவா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. வாக்குஸ்தானத்தில் யாருடா இருக்கா? உன் ஜாதகத்தில் வாக்குஸ்தானத்தில் யார் இருக்கா?
குரு இருக்கார்.
குரு இருக்காரு. அப்படின்னா நீ வந்து ரிஷப ராசிக்கார பேலா?
கன்னி ராசி.
கன்னியா ராசி, 1 2 துலாம் ரிஷபம். சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார், எதிரி வீட்டில் இருக்கார். நீ பேசுறது உண்மையாக இருக்கும், சொல்கிற சாதகம் சரியாக இருக்கும், சனவசியம் குறைய இருக்கும். இதுதான் உண்மை. சாதகம் சொல்லுதெல்லாம் இந்தா. இனி உனக்கு சாதக வாக்குக்கு மக்கள் நிறைய வருவாங்க, அந்த தடைகள் நீங்கும், அந்த வாக்கு பெருகும். இந்தா உன்னுடைய துயரம் தீரும், இனி தீய சக்தி உனக்கு இல்லை. இந்தா செம்மையாக இரு மகனே, ஜனவசியம் ஆகும். வா வா, பக்கத்தில் வா. இவளுடைய ஒரே ஒரு பாக்கியம்தான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதனால இவளை போட்டு தள்ளியாச்சுன்னா சரியாயிருவான் அந்த பைய அப்படின்னு சொல்லி இவளையே குழப்பம் பண்ணிட்டாங்க.
நான் சரியாக்கிட்டேன். நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு. வேற என்னடா வேணும்? தொழில் நல்லா ஓடும். தீந்தாச்சு. இந்தா காசு தந்துட்டேன், பெருக்கிக்கா, சில லட்சம் கிடைக்கும். ஆனந்தமாறு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கோயில் பெட்டி, கோவில் பெட்டி. யாருப்பா கோயில் பெட்டி? வியாபாரம் நடத்துகிறவனை பற்றி முதலில் பேசுன்னு உத்தரவு. அதை நான் கடலை மிட்டாய், அதுவும் ஒரு வியாபாரம் தானே. கடலை என்ன ஆட்டுவீங்களா?
இல்லை சார், வாங்கிட்டு தான் சார்.
இங்கேருந்து போகிறதுல ரோட்டில் இடது போகிறதுக்குள்ளே உங்கள் வீடு வரும் இல்லையா? உள்ள ஒரு அம்மன் கோயில் இருக்குது, ஒரு பிள்ளையார் ரைட் சைடில் இருக்குது. ஆமாம் சரி, நீ கால் வந்துட்டு வாடா. என்னக்கா கோயில் பெட்டியா? கோயில் பெட்டியை தாண்டி போகக்கூடிய வீடு மாதிரி தெரியுது. கோயில் பெட்டியை தாண்டிலாம் போகுது குதிரை. எந்த ஊர்? ஆ பார்த்தியா, கோயில் பெட்டியெல்லாம் தாண்டிட்டேனே, அதான் பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. karuppasamy 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நல்ல பிராண்டுகள்லாம் வாங்கி வியாபாரத்தை பார்த்தாச்சு. இப்பவும் அந்த வியாபாரம் நடக்கு. ஆனால் சில போட்டிகளால் கொஞ்சம் தடையாயிடுது. அதனால் இன்னொரு ஸ்தாபனம் உருவாக்கலாமான்னு ஒரு மைண்டில் ஒரு சின்ன அப்ளிகேஷன் வண்டியில் ஓடுது. உண்மையாடா?
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன செஞ்சால் சரி வரும், இடம் எங்கே பார்க்கலாம், இதுக்கு அமௌண்ட்டுக்கு என்ன ஐடியா பண்ணலாம்ங்கிறத பற்றி ஒரு சர்ச்சை நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் போக வீட்டில் ஒரு பெண்ணை பற்றி ஒரு மன வருத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. யாருடாவா?
பொண்ணு கிடைக்கல எனக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அதை கேட்டு கிடைச்சிட்டா போதுமாடா?
அது கிடைக்கல.
கால் வந்துட்டு வாடா, செல்ல பெயலை நான் இருக்கமில்லாடா, ஏன்டா பயப்படுத நீ? வார வேலைக்கிழமை சாயங்காலம் என்ன வந்து பாரு, கல்யாணத்துக்கு வழியும் வகுத்து தரேன், வியாபாரத்தை பெருக்கியும் தரேன், இன்னொரு கடை என் பேரில் வச்சு ஏக்குடா ஓடுறா.
சரி சார். சரி சார். இன்னொரு தம்பி கூட பிறந்த ஒருத்தன் நடக்க முடியாமல் இருக்கான் சாமி. அவனுக்கு என்ன முடியும்? 30 வயசுக்கு மேலே ஆச்சு.
எவ்வளோ நாளா?
சிறுசுலேருந்து அப்படிதான் இருக்கு.
கொஞ்சம் கண்ணை மூடு. இடுப்புக்கு கீழே ஏங்க மாட்டுக்கு சரிண்ணா, முட்டு மட்டும் பெருசாக இருக்குது, பாக்கெல்லாம் சூம்பி போயிருக்கு. முடியுமான்னு பார்ப்போம். பேத்த சொல்லுதா வேலைக்கிழமவா பார்ப்போம். சரியா? மெல்ல விழுந்துடாத, ஏம்ல விழுந்துருச்சு வருத. சொல்லுடா. அப்படி உள்ளுக்கு போனேன், ஒரு பெரிய குளம். ஏமா எந்த ஊரு?
எம்மா நைட் காத்துனுக்குறேன். ஏன் கூப்பிடல?
நான் கூப்பிட போய் தான் நீ வந்திருக்க.
எம்மா நிறைய வந்திருக்கோம்.
வந்து எங்களுக்குள்ள குடும்பமே.
சரி சரி சரி. மனசை அடக்குவாய் மகளே, வெற்றி அடைவாய். போ, உட்கார் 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 உட்கார். கூப்பிடுறேன், உட்கார். நல்லா இந்தா இந்த கனியை கையில் வச்சுக்கோ, உன்னை கூப்பிட்றேன். இப்படி வாசிக்கிற நேரம் ஆகுதுல, அடுத்தவங்களை பார்க்கணும்ல மக்கா. இந்தா சந்தோஷமா இரு. ஓடு. எந்த ஊரு? கடலூர். உட்காருங்க, அங்கே தெரியுங்க, அங்கே தெரியுங்க. சேரன் மகாதேவி பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி மனக்குழப்பம் இல்லாமல் ஆக்கி தரணும்.
ஆமாம் ஐயா.
அந்த கோர்ட்டுக்குள்ள ஒரு கேஸ் கிடக்கும், அதை கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு நடத்திருந்தா போதுமா?
ஆமாம்.
ஒன்று, ரியல் எஸ்டேட் பார்க்கக்கூடியதில் ஒரு மன வருத்தம் இருக்குது. இப்போ இடையில கொஞ்சம் பணம் நஷ்டமாயிருக்கு, வெற்றியாக்கணும். வேற என்ன வேணும்?
பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் குழந்த இல்லை சாமி, வேணும்.
ஒரு பிள்ளைக்கு ஒரு குழந்தை வரம் கொடுக்க, ஆம்பளை பிள்ளை பிறப்பான், திருச்செந்தூர் முருகான்னு பேர் வை. கால் விட்டுறாங்க.
சாமி, எந்த பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைக்கும் வேணுமே சாமி.
மூத்த பிள்ளைக்கு, மூத்த பிள்ளைக்கு இந்தா வெற்றி உண்டு. நல்லா இருப்பா.
இன்னொரு பையனுக்கும் வேணுமே சாமி.
அடுத்து பௌர்ணமி குறையில் அதை பற்றி கேட்டுருவோம். சந்தோஷமா இருங்க.
சாமி கோர்ட்டில் என்ன போட்டிருக்கா? கோர்ட்டு மூலமாக நான் ஃபைல் பண்ணி வரல, சும்மா வக்கீல் மூலமாக அனுப்பியிருக்கா போல.
உண்மையிலே தகவலே தெரியல, பையனும் சொல்ல மாட்டான்.
அன்னைக்கு வந்திருக்கு.
நோட்டரி பப்ளிக் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சீல் வச்சு வெளியே தூக்கிடுவோம். போங்க.
சாமி.
karuppasamy அப்படியா? அதே சேரன் மகாதேவி எல்லை வாமா. எவ்வளோ நாளாக வாய் பேசலை?
எனக்கு விவரம் தெரிஞ்சு
உனக்கு விவரம் எவ்வளோ நாளாக தெரியும்? அது உனக்கே தெரியாது. கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வியை பாரியா. பக்கத்தில் வரலாம். பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம். எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
3 பேர்.
யாருக்கு? இவளுக்கு வாய் பேச வைக்கணுமா? அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணுமா?
வாய் பேச வைக்கணும்.
அதுக்குரிய வாய்ப்புகளை 3 மாதம் கழித்து தான் கிடைக்கும். சாமிகிட்ட பொதுவாக இருந்து கேட்டு இவளுக்குன்னு தனி வரம் பெற்று அதுக்கு நான் பதில் சொல்லுதேன்.
ஆ.
பிள்ளைகளுக்கு அரும்பு உதறாமல் காப்பாற்றி கடன் படாமல் வாழ வச்சா போதுங்களா? இந்தா செல்வாக்கா இருந்துக்கா, வெற்றி உண்டு, காப்பாற்றி தரேன்.
இப்பெல்லாம் வலிக்குங்களா?
ஆ,
வேற எதுவும் இருக்கான்னு
பேயும் இல்லை பிசாசும் இல்லை, மனக்குழப்பம் இருக்குது, தீர்ந்தாச்சு. இந்தா நல்லா இருமாங்களே. வாங்கப்பா பக்கத்தில். ஏ வாங்க வாங்க. வீட்டு பத்திரம்லாம் எங்கே இருக்கு? வீட்டில் தான் இருக்கா? ஒரு ஆள் கேட்க போகிறாங்களே. ஆமாம், யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. சம்மதமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். வெற்றி அடைஞ்சிக்கோங்க. வயசு காலத்தில் ஏமாந்துடக்கூடாது, சரியா? புண்ணியமாக இருங்க. போங்க. karuppasamy என்னப்பா ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, தூர விட்டுறத. இருக்கக்கூடிய ஆத்தா சாத்தூர் பகுதி. karuppasamy யார் வீட்டு பக்கத்தில் இருக்கு?
கேட்டுருவோம். ஒரு பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருமா? என்ன கால் வந்துட்டு வாங்க. அவளை கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? பிள்ளை பேர் என்ன பேரு? அவன் மனசை போய் ஆராய்ந்து பார்த்தேன். கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்கு, அவள் உள்ளத்துக்குள்ள தான் கொஞ்சம் குழப்பம் இருக்கு. புரியுதா? நம்ம தேடக்கூடிய வரனுக்கு அவன் மனதை சீர்படுத்தி கொண்டு வந்து அந்த கல்யாணம் நடந்துடும். அதை செம்மையாக்கி தருவதற்கு எப்பொழுது நடக்கும் என்ற ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. அப்படியா? 6 மாதத்துக்குள்ள நடக்கணும்னாரா? அதை நம்ம சொல்லிடுவோமே. இப்போ என்ன கெட்டு போச்சு? என்னக்கா அதை சொல்லிடுவோம். என்னக்கா சாதகத்தை போய் நீங்கள் பார்த்தீங்களாம். பார்க்கும்போது 9 மாதத்துக்குள்ளே இந்த கல்யாணம் நடந்தாங்கனியா, கிரகம் நல்லா இருக்குது, அதனால் நல்லா பாருங்கங்கிற செய்தி வந்திருக்கு. ஆனால் பார்த்தும் ஒன்றும் பிரயோஜனப்படலை. வந்து பதில் சொல்லுதம்பாங்க. யார் செய்தியை கேட்டாங்களோ ஒரு பதிலும் வராது. இந்த தடையை நீக்கி கல்யாணத்தை நடத்தி தரணும். சரிதானா? வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு அவள் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வந்து என்ன பாரு, கல்யாணத்தை நடத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கலாம். இந்தாப்பா புண்ணியமாயிரு வா. கடலூர் தலைவன் தலைவி, கணவன் மனைவி யார் வந்திருக்கா? கடலூர் பகுதி கணவன் மனைவி. நோ கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தீங்க?
கணவன் மனைவி பையன்.
என்னப்பா பாட்டு வச்சிருக்கீங்க? குதி போட்டு ஓடி வருவாளாம். அப்படி குதிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு சாமி இருக்காங்க. மனுஷன் குதிக்கிறது சாமி குதிப்பதாக நினச்சி எழுதின பாட்டு அது. உண்மையா இல்லையா? ஆமாம். அந்த அருள் வரும்போது அப்படி நான் தான் கடவுள் அப்படின்னு மனிதன் சொல்லியிருந்தான். என்னடா வேணும்?
டாக்குமெண்ட் வீடு பத்திரம் ரிஜிஸ்டர் ஆகாமல் அப்படியே இருக்கு. அப்புறம் அதுங்களா
அப்படியா? ஆ சரி. வேற
பிள்ளைங்க
வேற இவனுக்கு என்ன பண்ணியிருக்கியே?
படிச்சுட்டு இருக்கா பிசிஏ.
ஆ கண்ண மூடு பார்ப்போம். இல்லை, உன் எண்ணத்துக்குள்ள அமெரிக்கா லண்டனை பற்றி அடிக்கடி மண்டையில் ஓடுற, என்னடா விஷயம்? போகணும்னு ஆசைப்படுறியா? பாஸ்போர்ட் எடுத்தாச்சா? எடுத்தாச்சு. அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவோமா பையில? கால் வந்துட்டு வா போ.
அந்த பட்டா, அந்த பத்திரத்தோட சர்வே நம்பரை பார்த்தேன். பட்டாவில் வேற பேர்கள் மாற்றத்தில் இருக்குது. என்னடா அதுக்கு அதிகாரிகள் கொஞ்சம் தேடிக்கிட்டு இருக்காங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஈஸியெல்லாம் எடுத்து பார்த்து அதில் சில பேர்கள் குழப்பம் இருக்குது, அதை சீர்திருத்தி தரம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை சீக்கிரமாக எடுத்து உனக்கு முடிச்சு தந்தா போதும்லாடா. கால் வந்துட்டு வா. என்ன பட்டாவெல்லாம் சொல்லுதாருன்னு இந்த பேயை பார்க்காம பாரு. சரி வாங்க செல்லமே. அதனால் கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் சில பேர்கிட்ட இழந்திருக்கோம், அதை நான் வாங்கி தந்துடுறேன். நிலையான ஒரு தொழிலை உருவாக்கி தரேன். பிள்ளையை அமெரிக்காவுக்கு அனுப்பி கோடி சம்பாத்தியம் பண்ண வைக்க வெற்றி உண்டு. கேளு,
பொண்ணு படிக்கிறா சாமி, அவ என்ன வேலை?
கையில் என்ன இருக்குன்னு பாரு, சொல்லு. என்ன படிக்கா?
பிபிஎம் படிக்கிறான்.
பிபிஏ படிக்கிறா.
பிபிஎம்.
பிபிஎம். இந்த அப்படி பூனா பொண்ணுக்கு அர்த்தம். காலில் வந்துட்டு வா. இந்தா தம்பி அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிடுவான், புண்ணியமாக இருப்பான். ஆன்லைனில் ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுவான், நம்ம ஏற்றுக்கணும். அந்த கல்யாணம் இவன் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். நீ அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. இந்தா புண்ணியமாயிரு, ஓங்கி இருப்பாய், வெற்றி அடைவான். இந்த உன் மகனுக்கு இந்த வருஷத்தில் மேல் கல்வி வேணுமா, வேலை வேணுமா? வேலை வேணும். இந்த வருஷமே கிடைச்சாச்சு, அது தமிழ்நாடு கவர்மெண்டே கொடுக்கும். இந்த வெற்றி உண்டு. நல்லா இருடா செல்லம், போயிட்டு வாங்க. கடலூர் பெண்ணடியாள். பொன்னடியாள்னா பொம்பளைன்னு அர்த்தம்.
நாங்கள் ரெண்டு பேரும் கடலூர் தான், தனித்தனியாக தான் கொடுப்போம்.
உன் தங்கச்சியா?
அக்கா.
நீ தங்கச்சியா? உட்காந்து பக்கத்தில். பையா ஏலே நல்ல பையன். ரம்மி விளையாடுவியா? பணம் எவ்வளவு பேருக்கு? அந்த மாதிரி இல்லை. பணத்தை வச்சுட்டோன்னா கால் வந்துட்டுவாங்க. ம் சரி, என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு அடிக்கடிக்கு இந்த மாதிரி சாமி வந்த மாதிரி ஆகுது. அது நல்லதா கெட்டதா?
அது சாமியா இல்லைன்னே தெரியலையே உனக்கு.
அதுதான்.
நீ கொஞ்சம் தூரப்பா, நான் வர வைக்கிறேன், பார்ப்போம். கண்ணை மூடு பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம். கால் வந்துட்டு வரலாம்.
இது மனதுக்குள் ஒரு பிரம்ம ஆங்காரம், ஒரு ஆவியினுடைய உடல் தொடக்கம், நம்முடைய முன்னோர்களில் ஒன்று. இது வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது உடம்பு ஆட்டும், நம்மளை தலை குனிய வைக்கும். இதை இன்னையிலேருந்து நிறுத்தி தந்துடுவோம்.
ஆ சரி.
சரிண்ணா? வேற என்ன வேணும்?
பையன் படிச்சுட்டு வேலை இல்லாமல்
அவனை ஃபாரினுக்கு அனுப்ப சொல்லி உத்தரவாயிடுது. அனுப்புறதுக்கு ஏற்பாடை பண்ணிடுவோம், ஜெயிச்சு தந்துடுவோம்.
வேலைக்கு போகாமல் படிச்சுட்டு
நான் பண்ணித்தரேன். கால் வந்துட்டு வா. முருகா, என்ன விஷயம்? அப்படியா? ஆ, இந்தா உன் பையனுக்கு வேலையும் தாரேன், உனக்கு குடும்ப விருத்தியும் தந்து கடன் இல்லாமல் வாழ வச்சு தாரேன்.
பொண்ணு கட்டி கொடுத்ததுல நிம்மதி இல்லாமல் இருக்கு.
அவளுடைய வாழ்க்கையை பற்றி பேசணும் 1.25 மாதம் இருக்குது. பொறுமையாக இருந்து என்னை பார், வெற்றியாக்கி தாரேன். நல்லா இரு. karuppasamy கீழ பாவூர். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், இந்த மாம்பழ வேண்டும் என்றார், கொடுத்தாலும் வாங்கவில்லை. செவிட்டில் அடிக்கிறதுக்கு கன்னம் வேண்டும் என்றார். என்ன கடப்பா வச்சிருக்க? பழக்கடை, மாம்பழம், அப்பளப்பழம், இப்பளப்பழம், அப்பளப்பழம். கால் வந்துட்டுவான். சோ அப்பா, சோ அப்பா. வீட்டுக்குள்ள நிற்கும் பொழுது அப்படியே கிருன்னு தலை சுத்துது. கடையில் வந்து நிற்க முடியலை. இதில் ஏதோ ஒரு கோளாறு நடந்திருக்குன்னு உன் உள்மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த கோளாறை நான் நிறுத்தி உன்னை செம்மையாக வாழ வச்சா போதும்ல, நீ நினைக்கிறது மாதிரி அதை செய்தவன் இன்னாரு தான் அப்படின்னு உன் மனசுக்கு தெரியுது. அவனுக்கு ஒரு தண்டனை கிடைச்சா தான் அந்த பிரச்சனை என்ன வச்சு நீங்கியதாக நான் முடிவுக்கு வருவேன் அப்படின்னு நீ நினைக்க. கால் வந்துட்டுவான். எவ்வளவு விவரமா இருக்கான் பாத்தியா? நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவள் தாகம் என்று சொன்னாள். ஒரு நேரத்தில் தண்ணி அடிப்பியா? இப்போ அந்த தாகமே இல்லை. கால் வந்துட்டுவான். இப்போ தன்னந்தனியாய் நின்றிருந்தேன். என்ன உடனே இப்படி சிரிக்காம ஏன் சிரிக்க?
கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். உன் பொண்டாட்டி வாயை கொஞ்சம் அடைக்கணும்டா. என்ன அவளால் தான் அந்த பிரச்சனைன்னு உன் கூட பிறந்தவங்கெல்லாம் பிரச்சனையை குழப்பம் பண்ணிட்டு இருக்காங்க. அவளை கொஞ்சம் மனசை பக்குவம் பண்ணி தரேன், நல்லவா. அதே மாதிரி உனக்கு பிரச்சனை இல்லாமல் ஆக்கி ஜனவசியத்தை உருவாக்கி தரேன். கண்களை மூடிக்கொள். இந்தா, வியாபாரம் பெருகும், நோயற்ற வாழ்வு வாழ்வீர்கள். வெற்றி உண்டு மகனே, சந்தோஷமா இரு. karuppasamy. ஆமா, அப்படியா? சேலம் கள்ளக்குறிச்சி. கல்யாணம் முடிச்ச பிள்ளையினுடைய வாழ்க்கையில மன வருத்தம் இருக்குன்னு யாரோ கேட்குறாங்களே, யாருக்குப்பா கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க? காலில் வந்துட்டு வா. வரலாம் செல்ல ஐயா, வா. பக்கத்தில் வந்து உட்காரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில மெயின் ரோட்டை ஒட்டி வளைவில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. சரானப்பா? அப்படியே ரொம்ப தூரம் போயிட்டு வலது பக்கம் போயிட்டா கொஞ்சம் ஐயனாரு போன்ற சாமிகள்லாம் வந்துடும். என்ன? ஆனா இப்போ உன் பிள்ளையனுடைய வாழ்க்கைக்குள்ள அமைதியற்ற நிலையும் பிரிவு வந்துருமோ என்னும் ஒரு சந்தேகமும் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப வேற என்ன செஞ்சு தரணும் உனக்கு?
குழந்தை இல்லை சாமி, ஒரு 7
கால் வந்துட்டு வரலாம்.